அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமொழிகளில் தடை செய்யப்பட்டவை பாகம் மூன்று. வாங்கும் எண்ணம் இல்லாமல் ஏலத்தில் விலையை ஏற்றக்கூடாது. வாங்கும் நோக்கமின்றி விலை உயர்த்துவதற்காக விலையை அதிகம் கேட்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். அடுத்தவர் விலை பேசி கொண்டிருக்கும் போது குறுக்கிட்டு விலை பேசக்கூடாது. ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது தாம் வியாபாரம் செய்வதற்காக எவரும் குறுக்கிடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். அடுத்தவர் பெண் பேசி கொண்டிருக்கும் போது குறுக்கிட்டு பெண் பேசக்கூடாது. ஒருவர் தம் சகோதரன் பெண் பேசி கொண்டிருக்கும் போது இடையில் குறுக்கிட்டு தமக்காக அவளை பெண் பேசலாகாது. தமக்கு முன் கேட்டவர் தமக்கு முன் பெண் கேட்டவர் அதை கைவிடும் வரை அல்லது இவருக்கு அவர் அனுமதியளிக்கும் வரை இவர் பொறுத்திருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். அடுத்தவர்களின் உணவை அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாது. ஒருவர் தன் சகோதரருக்கு அனுமதி தந்தாலோ தவிர சேர்ந்து உண்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் திருமணம் செய்யக்கூடாது.
ஹைஃபர் போரின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால வரம்பிட்டு செய்யப்படும் திருமணம் கூடாது என்று நபி தடை விதித்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். குறிப்பிட்ட பணத்தை கொடுத்துவிட்டு சில நாட்கள் மட்டும் பெண்களிடம் உறவு கொண்டுவிட்டு பின்னர் அப்பெண்ணை பிரிந்துவிடும் பழக்கம் அன்றைய கால அரேபியர்களிடம் இருந்தது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மஹர் இல்லா திருமணம் கூடாது. ஷிகார் முறையில் திருமணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். ஒருவர் மற்றொருவரிடம் தான் நான் என் மகளை உனக்கு திருமணம் செய்து தருகிறேன், நீ உன் மகளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்று முன் நிபந்தனை விதித்து மணமுடித்து வைப்பதற்கே ஷிகார் எனப்படும். இதில் இரு பெண்களுக்கும் மகர் விவாக கொடை இருக்காது. அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் ஐயாயிரத்தி நூற்றி பனிரெண்டாவது ஹதீஸ். பிரயாணிகளை அம்பு எய்யும் இலக்காக ஆக்கக்கூடாது. விலங்குகளை கட்டி வைத்து அம்பெய்த்து கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை புகாரி என்னும் நூலில் பார்க்கலாம், ஐயாயிரத்தி ஐநூற்றி பதிமூணாவது ஹதீஸாக. பிரயாணிகளின் அங்கங்களை சிதைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் பொருளை அபகரிப்பதையும் பிரயாணிகள் மற்றும் மனிதர்கள் மனிதர்களின் அங்கங்களை சிதைப்பதையும் தடை செய்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அப்துல்லாஹு பின் யாசித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினாறாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தடை செய்துள்ளார்களோ அவற்றிலிருந்து நாம் விலகி இறை அருளை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.